நேயர்களுக்கு நமஸ்காரம். உண்மையான நட்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்பெல்லாம் சொல்றல ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம புராணங்கள்ல அப்படியே போய் பார்க்கறச்ச கிருஷ்ணரும் குசேலனும், அதாவது சுதாமான்னு சொல்லக்கூடிய குசேலனும், அவர்களை பத்தி தான் புராணத்துல உண்மையான நட்புக்கு ஒரு உதாரணமா அவங்கள தான் சொல்லியிருக்கா. கிருஷ்ணர் வந்து சுதாமாவுக்கு அனுகிரகம் பண்ணதாகவும், அவர் இவருக்கு அவுள் கொடுத்ததாகவும், இவர் பெரிய பணக்காரனானதாகவும் கதைகள் சொல்லப்படுறது. சரி, கிருஷ்ணர் எதற்காக குசேலனுக்கு அனுகிரகம் பண்ணார்? அவ அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு காரணத்தினாலயா? அவர் பகவான் இல்லையா? ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து அனுகிரகம் பண்ணியிருந்தா அது தவறு இல்லையா? சுயநலம் அப்படின்ற மாதிரி ஆயிடாது இல்லையா? அப்படி பார்க்கறச்சே கதையை கொஞ்சம் நம்ம சரியா பார்க்கணுன்றதுக்காக இந்த தொகுப்புல பார்ப்போம். சுதாமா அப்படின்னு சொல்லக்கூடிய குசேலர் ரொம்ப வறுமையில இருக்கார். அவருக்கு நிறைய குழந்தைகள், அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுற ஒரு அந்தணர். அப்போ அவருடைய பத்னி வந்து, உன்னோட நண்பன் கிருஷ்ணன்னு சொன்னியே, போய் அவரை பாரு அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா இவருக்கு மனசளவுல கூட துளி கூட ஒரு விருப்பம் இல்லை, இந்த திரவியத்துக்காக வேண்டி கிருஷ்ணரை போய் பார்க்கணும்னு. ஆனா ரொம்ப நாளா தோணின்னு இருக்கு கிருஷ்ணரை போய் பார்க்கணும்னு. ஆனா இவரால போக முடியல. ஏன் அப்படின்னா இவர் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம். கிருஷ்ணருடைய சிறு வயசுல பார்த்தோம்னா கிருஷ்ணர் மாடு மேய்ச்சார், கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிச்சார், கோவர்தன கிரியை தூக்கினார், இப்படின்னு பல கதைகள் சொல்றது. ஆனா எங்கேயுமே கிருஷ்ணர் பாடசாலை போய் படிச்சார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டதாக இல்லை. ஏன்னா கிருஷ்ணர் அவ்வளவு காலம் படிக்கல. கிருஷ்ணர் அறுபத்தி நாலு கலைகளையும் அறுபத்தி நாலே நாள்ல படிச்சு முடிச்சிட்டார். அப்படி அவ்வளோ சீக்கிரமா படிச்சு அந்த கெப்பாசிட்டி அவருக்கு உண்டு. அதனால சுதாமாவுக்கு ஒரு யோசனை, நம்மளை ஞாபகம் வச்சுன்னு இருப்பானா, நம்மளை தெரியுமா அவனுக்கு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் கிருஷ்ணரை போய் பார்க்கலையே தவிர கிருஷ்ணரை பார்க்க கூடாது அப்படின்ற எண்ணம் கிடையாது. கிருஷ்ணர்கிட்ட போய் யாச்சகம் கேட்கணுன்ற ஒரு எண்ணமும் அவருக்கு கிடையாது. இருந்தாலும் இவ மனைவி வந்து ரொம்ப வற்புறுத்தியதுனால இவர் குசேலர் கிளம்பி போறார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறார். அவர் பத்னி கையில ஒரு அவுளை கொடுத்து இதை கிருஷ்ணர் கொடுங்கோ அப்படின்ற மாதிரி சொல்றா. இவரும் கிளம்பி போறார். அங்க வாசல்ல, துவாராபுரியோட வாசல்ல நிக்கிறார். துவாரகாவின் வாசல்ல இந்த சேனை வீரர்கள்லாம் தடுக்கிறாங்க. அதையும் தாண்டி கிருஷ்ணரை போய் பார்த்துட்டார். கிருஷ்ணருக்கு பரம சந்தோஷம் சுதாமா பார்த்த உடனே. கிருஷ்ணர் அவர் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிட்டு அவரை போஜனம் பண்ண வச்சு, அவரை வந்து ஒரு ஆசனத்துல அமர வச்சு, ருக்மிணி தேவியை விசிற சொல்லி, ஒரு நட்புன்னா அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, அதையும் தாண்டி கிருஷ்ணர் ருக்மிணி தேவியே வந்து மயில் தோகையால சுதாமாவுக்கு விசிற சொன்னாலாம்.
இது எப்பேற்பட்ட நட்புன்னு பார்த்துக்கோங்க. ருக்மிணிக்கு என்ன மனசுல ஒரு சின்ன ஒரு இது இருந்தாலும் பத்தி சொல்லிட்டார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் கூட முகம் சுழிக்காம அந்த ஒரு பணிவிடையை செஞ்சுட்டு இருந்தா. கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா தரையில உட்காந்துட்டாராம். அவர் ஆசனத்துல அமர வச்சுட்டு இவர் தரையில உட்காந்து சுதாமாவோட காலை பிடிச்சுன்னு இருக்கார். ஏ கிருஷ்ணா என்னப்பா இதெல்லாம் பண்ற அப்படின்னு சுதாமா வந்து ரொம்ப இது பண்றார். இல்ல இல்ல உட்காருப்பா உட்காருப்பா அப்படின்றார். அப்படியே இவ ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கா. சுதாமா சொல்றாராம், கிருஷ்ணா நம்ம ரெண்டு பேரும் இப்ப இன்னைக்கு சௌக்கியமா இருக்கோம்னா இதுக்கு காரணம் நம்ம குருநாதர் அன்னைக்கு சொன்ன க வார்த்தை அல்லவா அப்படின்றாராம். பின்னாடி அப்படியே கதை சொல்லிட்டே போறார். ஞாபகம் இருக்கா கிருஷ்ணா உனக்கு, நம்ம அன்னைக்கு காட்டுல போய் விறகு வெட்டின்னு வந்தோம், மழை ரொம்ப கனமா பெஞ்சுட்டு இருந்தது, திடீர்னு என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம விறகெல்லாம் ஒரு மர பொந்துக்குள்ள போட்டுட்டு நாம வந்து மர பொந்து அப்படி மூணு நாப்புல நின்னுட்டு இருந்தோம், அது நனைஞ்சிடக்கூடாதுன்னு. மழை நின்னதுக்கு அப்புறம் நம்ம குருநாதர் வந்து நம்மளை தேடின்னு வந்தார், ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த குருநாதர் வந்து பசங்களை கேட்டாராம், எங்க இருந்தாலும் என்ன ஆச்சு அப்படின்னு. இந்த மாதிரி இந்த மரப்பொந்துக்குள்ள விறகெல்லாம் போட்டுட்டு விறகு நனையாம நாங்க பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு இவெல்லாம் சொல்றாளாம். உடனே குருநாதர் கேட்கிறார், ஏன்பா இப்படி பண்றேல், நீங்கெல்லாம் மரப்பொந்துக்குள்ள போயிட்டு உங்களை நனையாம பாத்துக்க வேண்டாமா, அதுதானே முக்கியம் அப்படின்றாலாம். உடனே இவா சிஷ்யர்கள்லாம் சொல்றா, இல்ல குருநாதா இந்த விறகுலாம் நனைஞ்சு போயிடுத்துன்னா மன்னிக்கு நாளைக்கு சமைக்கிறதுக்கு கஷ்டமா போயிடும், அதனால அப்படி இருக்கக்கூடாது இல்லையா, அதனாலதான் நாங்க அப்படி பண்ணோம் அப்படின்றார். இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம் குருநாதர். நீங்கெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப நன்னா இருப்பேல் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றார். இந்த வார்த்தைய சுதாமா இங்க சொல்றார். அன்னைக்கு குருநாதர் சொன்னார் இல்லையா, நீங்களா வாழ்க்கையில ரொம்ப நன்னா இருப்பேல் அப்படின்னு, நம்ம அதனால தானே இப்ப சௌக்கியமா இருக்கும் கிருஷ்ணா அப்படின்றாராம். இங்க பாருங்க, அவர் எவ்வளோ வறுமையில இருக்கார், ஆனா தான் சந்தோஷமா இருக்காருன்றத அங்க கிருஷ்ணர்கிட்ட சொல்றார். அவர் எதுல சந்தோஷம் அடைஞ்சார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவர் சந்தோஷம் அடைஞ்ச விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய அனுஷ்டானத்துல அவர் வந்து சந்தோஷம் அடைந்தார். அவர் செய்யக்கூடிய கடமை அதுல வந்து அவர் நிம்மதியை பார்த்தார். இந்த ஒரு காரணத்தின் பொருட்டு தான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அவருக்கு ஆஹ் அவ்வளோ செல்வத்தையும் அவ்வளோ ஒரு தனத்தையும் கொடுத்தார். கிருஷ்ணர் வந்து ஒருத்தருக்கு வரம் கொடுக்கிறாருன்னா பரீட்சை பண்ணாம கொடுக்க மாட்டார். அது நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படி சுதாமாவுக்கு வச்ச பரீட்சை தான் இது. சுதாமா அவருடைய வறுமையில சந்தோஷத்தை பார்க்கல, தன் கடமையில சந்தோஷத்தை பார்த்தார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, கிருஷ்ணர் அவருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த பணத்துல அவருக்கு சந்தோஷம் கிடையாது. அதை வச்சு அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியுமே தவிர அவர் சந்தோஷ சந்தோஷப்பட மாட்டார். அப்ப அவருக்கு பணம் கொடுக்கறதுல எந்த வித தப்பும் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தின் பொருட்டு தான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவான் அவருக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணார். அதனால இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணத்தின் மேல ஆசை கொள்ளாமல் பணம் சம்பாதிப்பதுதான் முக்கியம் என்று யோசிக்காம நம்ம நாம் செய்யக்கூடிய கடமையை பிரதானமாக வைத்துக்கொண்டு அதில் நிம்மதியை காண வேண்டும் என்பதை சுதாமா நம்மளுக்கு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அதனால எல்லாரும் நம்மளுடைய கடமையில சந்தோஷத்தை தேடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.